சமீபத்தில் நடந்த பொது வேலை நிறுத்தம், இப்ப அதை வந்து அவர் சுதீப் தத்தா என்ன தலைப்பை கொடுத்திருக்காங்கன்னா, சமகால பொது வேலை நிறுத்தத்தின் புதிய அரசியலை புரிந்து கொள்ளுதல் அப்படின்ற அடிப்படையில அந்த கட்டுரை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. சொன்னா இப்போ ஒரு பொது வேலை நிறுத்தம் வருடத்திற்கு ஒரு முறை தொழிற்சங்கங்கள் வந்து பொது வேலை நிறுத்த அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் மறியல் அல்லது வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை நிறுத்தம், இது வந்து ஒரு ப்ரொபகண்டா பண்ணப்படுது. அதனுடைய அரசியல் என்ன? பொருளாதார கோரிக்கைகளுக்காக எழுப்பப்படக்கூடிய அந்த போராட்ட முன்னெடுப்புகளும் அதே நேரத்தில் அதில் இருக்கிற அரசியல் உள்ளடக்கத்தையும் வந்து இதுல சுதீப் தத்தா வந்து நிறைய குறிப்பா வந்து இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள், அதுவும் வந்து முதலாளித்துவத்திற்கு ஆதரவான ஊடகங்கள் எப்படி வந்து உங்களுடைய விமர்சனம் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஆளும் வர்க்கத்தினுடைய ஊதுகுழலாக அது வந்து செயல்படுவதும், இந்த பொது வேலை நிறுத்தத்தை ஒரு நீர்த்து போகக்கூடிய வகையில வந்து விமர்சிப்பதுமாக வந்து அது எப்படி செயல்படுதுன்றதை இதுல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. பொருளாதார முக்கியத்துவம் இருக்கிற அதே நேரத்தில் இதற்கான அரசியல் முக்கியத்துவமும் இதுல இருக்கு அப்படின்றத வந்து இதுல வந்து குறிப்பிடுறாங்க. உலகமயமாக்கலுடைய இந்த காலகட்டத்துல தொழிலாளர்களை சுரண்டுவதற்கு எப்படி இந்த அரசு நிர்வாகங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறதையும் வந்து இந்த கட்டுரை பேசுது. பொதுத்துறை நிறுவனங்கள்ல உள்ளிட்டு நீங்க வந்து தனியார் துறையில வந்து கேஷுவல் லேபர்ஸ் இருக்குதுன்ற மாதிரி எப்படி இன்னைக்கு வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்ல நிரந்தர தொழிலாளர்களே இல்லாம புதிய முறையிலான வேலை முறையே வந்து மாத்திரை ஏற்பாடு என்பது இன்னைக்கு நடக்குது. பொதுத்துறை நிறுவனங்கள்ல உள்ளிட்டு எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரந்தரமற்ற தொழிலாளர்களால வந்து நிரப்பப்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து இந்த கட்டுரை சுட்டி காட்டுது. அப்போ ஒண்ணுன்னா உலகமயமாக்கல் காலகட்டத்தில் தனியார் நிறுவனங்கள் இதன் மூலமாக தொழிலாளர்களை சுரண்டுவதற்கு வழி செய்து கொடுக்கிற அதே நேரம் பொதுத்துறையை முழுமையாக வந்து தனியார்கிட்ட கொடுப்பது அல்லது இருக்கிற பொதுத்துறையில எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட பணியிடங்கள்ல வந்து தனியார் கேஷுவல் லேபர்ஸை வந்து கொண்டு வரதுன்ற விஷயங்களும் இது இருக்கு. மனிதநேயமற்ற முறையில எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற உலகமயமாக்கல் சூழல்ல வேலை சூழல் அமைந்திருக்கின்றதையும் கவனத்தில் கொண்டு வந்து இதற்கு எதிரான போராட்டமாக தான் இந்த அரசியல் வேலை நிறுத்தம் என்பதை நாம வந்து பார்க்கணும். பொருளாதார ரீதியான கோரிக்கைகள் இருந்தாலும் இந்த அரசியல் காரணிகளோடும் வந்து நாம வந்து இந்த பொது வேலை நிறுத்தத்தை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பொது வேலை நிறுத்தத்தினுடைய இன்றைக்கு நாம் வந்து அதுல இருந்து என்னென்னலாம் உள்வாங்கிக்கணுன்றதை வந்து சுதீப் தத்தா அந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்காரு.